இந்த பிளவுஸ் எல்லாம் டைட்டா போடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஃபிட்டா போடணும். அதுலயும் முதுகுல பூரா ஒட்டச்ச கண்ணாடி, ஜிமிக்கி ஜமிக்கி, கண்ட கருமத்தையும் அதுல பின்னாடி ஒட்டி ஆகணும் முதுகுல. அதுக்கு பேர் ஆரி ஒர்க் பிளவுஸ். எங்க அம்மா எல்லாம் எப்படி போட்டாங்க? கலர் கலரா பிளவுஸ் வச்சிருந்தாங்க. எப்படி போட்டாங்க அவங்க? எங்க அம்மா அவங்களே தப்பாங்க, வீட்டுல தப்பாங்க. பிளைனா ஒரு பிளவுஸ் எடுப்பாங்க, அதை கிழிச்சு தச்சு போட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு ஒரு பிளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பார்டர் வைக்கணும், அதுக்கு தைக்கணும், பின்னாடி என்ன நெக்கு, என்ன டிசைன், என்ன விஷயம், அதுல ரெண்டு கயிறு கட்டி கீழே ரெண்டு குண்டு மணி தொங்க விடணும். எல்லா முதுகுலையும் அந்த டிசைனோட தான் பிளவுஸ் தைக்கணும். அது கல்யாண பிள்ளையோட பிளவுஸ் எல்லாம் பாருங்க, அம்மாடி பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த பிளவுஸ் மட்டும் செலவு. இதை துவைக்க முடியுமாடி முதல்ல உங்களால? இதை துவைக்க முடியுமா ஐயா? அது வாஷிங் மிஷின்ல போட முடியுமா? அது எங்கேயாவது மிஷின் கெட்டு போகும். எதையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க முதுக உங்களால பார்க்க முடியுமாங்க? நம்ம முதுக நம்மளால திரும்பி பார்க்க முடியுமா? எல்லாம் திரும்பி பாருங்க, வேணா வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன், முதுக திரும்பி பார்க்க முடியுமான்னு. ஏன் முதுக என்னால பார்க்க முடியாது. யார் பார்த்து இங்க நல்லா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்றதுக்கு அவ்வளவு டிசைன். வீட்டுல நைட்டி தான், அதுவே மாற்று கருத்து இல்ல. பிறகு யார் பார்த்து சொல்றதுக்காக இவ்வளவு மெனக்கெடல்கள்?